வெள்ள தடுப்பு சுவர் ஒரு சில இடத்தெல்லாம் இல்ல அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் சொல்றாங்க. குடியிருப்புக்குள்ள தண்ணி.
இல்லை, இப்போ மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் நல்ல கேள்வி கேட்டிருக்கிறீங்க. 1984, 85ஆம் ஆண்டுகளில் இந்த அடையாற்றின் ஓரம் வெள்ளத்தடுப்பு சுவர் கட்டப்பட்டு ஒரு சைதாப்பேட்டையில் சாரதி நகர் என்கின்ற பகுதி வரை கட்டப்பட்டது. அது அதுக்கப்புறம் இல்லை. அந்த அடையாற்று அப்போது கட்டப்பட்ட இந்த 84 கட்டப்பட்ட சுவர் என்பது இப்போ கொஞ்சம் கொஞ்சமா போயிருச்சு. நேற்றுக்கு கூட சாரதி நகர்ல மணி தெரு என்கின்ற பகுதியில் அந்த சுவர் கொலாப்ஸ் ஆயிருச்சு. உடனடியாக பொதுப்பணித்துறையின் அதிகாரிகள் விரைந்து வந்து இன்னைக்கு மணல் மூட்டைகளை காலை வரைக்கும் 1500 மூட்டைகளை அடுக்கி அதை மேடுபடுத்திருக்கிறாங்க. இன்னும் ஒரு 1000 மூட்டை அங்கே அடுக்க போறாங்க. இதுக்கு தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இந்த அடையாற்றை சீர்படுத்தும் நோக்கத்திற்காக 1500 கோடி ரூபாய் செலவில் ஒரு மிகப்பெரிய திட்டத்தை வகுத்து இப்ப இன்னைக்கு அது டெண்டர்லாம் விட்டு ரெடி பண்ணிருக்கிறாங்க. அடையாற்றிலிருந்து சைதாப்பேட்டை வரை இந்த அடையாற்றின் இருமருங்கிலும் கரைகள் எழுப்பி இதை பலப்படுத்தி ஒரு சுற்றுலா மையமாகவே ஆக்குகிற வகையிலான இது. இதுல வந்து ஒரு சில குடியிருப்புகள் இடமாற்றம் செய்ய வேண்டியிருக்கிறது. திடீர் நகர், ஜோதியம்மாள் நகர் போன்ற இடங்கள்லாம் அந்த இடங்களுக்கு மாற்று குடியிருப்புகள் கட்டுவதற்கும் தற்போது டெண்டர் விட்டு ஒரு 1701 குடியிருப்புகளை நாகிரெட்டி தோட்டம் பகுதியில் கட்டுவதற்கு முதல்வர் உத்தரவிட்டிருக்கிறார். இங்க நம்முடைய மலர் மருத்துவமனைக்கு எதிரில் இருக்கிற மல்லிகைப்பூ நகர், அந்த மல்லிகைப்பூ நகர் கூட அந்த பகுதி மக்கள் பாதிக்காத வகையில் அந்த இடத்தை விட்டு பக்கத்தில் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பிளாக் ஒன்று கட்டுவதற்கு இந்த 1500 கோடியில் ஏற்கனவே திட்டமிட்டிருந்தார்கள். அதை பக்கத்தில் கட்டிக்கொள்வது என்றும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் எந்த பொதுமக்களும் அடையாற்றின் ஓரம் இருப்பவர்கள் பாதிப்புக்குள்ளாக கூடாது என்கின்ற வகையிலேயும் திட்டம் தீட்டி இருக்கிறார்கள். மிக விரைவில் அந்த பணிகள் நடைபெறும். இந்த பணிகள் நடைபெற தொடங்கினால் ஒரு 1.5 ஆண்டுக்குள் அடையாற்றிலிருந்து சைதாப்பேட்டை வரையில் இருக்கிற இந்த அடையாற்றுங்கரை இரு பகுதியும் அழகுபடுத்தப்படும், பலப்படுத்தப்படும், சுற்றுலா மையமாகவே மாறும். இது மக்களுக்கு பாதுகாப்பான அமைப்பாக உருவாகும்.
சார், இப்ப நீங்க சென்னை மாநகராட்சியுடைய மேயரா இருந்திருக்கீங்க, அப்போ நிறைய நடவடிக்கை எடுத்திருக்கீங்க. ஆனா வந்து இந்த சாலைகள் அமைப்புல வந்து ஏன் இன்னுமே மெத்தனமா இருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், இன்னைக்கு பாத்தீங்கன்னா மழை தண்ணியே வந்து ஒரு பக்கம் நீங்க கூடுமான வரைக்கும் வடிச்சிட்டீங்க. ஆனா அந்த ரோட்ல இருக்கிற அந்த டேமேஜ்னால அங்கங்க மழை தண்ணி நிக்குது. எந்த எந்த இடத்துல குழி இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது.
இல்ல இல்ல இப்ப இல்ல இல்ல இது இல்ல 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 எந்த ஒரு துறை இன்னொரு துறையை போட்டு கொடுத்தலாம் எங்களை நீங்க செய்தி வாங்க முடியாது.
ஏன் நெடுஞ்சாலைத்துறை ஏன்னா சரியான முறையில் தரம் எது தரம் சரியில்லை, தாரா இல்ல ஜல்லியா? இல்ல மாநகராட்சி செய்தி வாங்க முடியல.
இல்ல இல்ல நான் சொல்லிடுறேன்.
மாநகராட்சி ஆணையரா மேயரா இருந்தனால நான் கேட்கறேன்.
இல்ல என்ன சொல்ல வர்றேன்னா, இன்னைக்கு சென்னை மாநகர்ல முதல் பேஸ் வந்து மெட்ரோ ட்ரெயின் முடிஞ்சு இப்ப செகண்ட் பேஸ் மெட்ரோ ட்ரெயின் போயின்னு இருக்கு. செகண்ட் பேஸ் தேர்ட் பேஸ்ன்னு சொல்லி இன்னைக்கு யாராவது நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்திற்கு மெட்ரோ ரயில் பாதை வேலைகள் நடக்குது. இப்போ கூட நீங்க அண்ணா சாலையில பாத்தீங்கன்னா சைதாப்பேட்டையிலிருந்து தேனாம்பேட்டைக்கு 3.2 கிலோமீட்டர் நீளத்திற்கு ஒரு 621 கோடி ரூபாய் செலவில் ஒரு மேம்பாலம் கட்டும் பணி நடக்குது. சைதாப்பேட்டையில டிராபிக் டைவர்ஷனே இல்லாம, போக்குவரத்து இடையூறே இல்லாம அந்த பாலம் கட்டும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு ஜனவரிக்குள்ள தரப்புன்னு சொல்லி போக்குவரத்து நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி இப்போ இங்க நம்ம மத்திய கைலாசாண்ட ஒரு பெரிய பாலம் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பாலப்பணிகள் மட்டும்தான் சொல்றேன். இப்ப வேளச்சேரியில ஹால்டாலிருந்து குருநானக் வரைக்கும் ஒரு 3 கிலோமீட்டர் நீளத்திற்கு மிக விரைவில் பாலம் தொடங்க போகுது. இப்ப ஏற்கனவே ஒரு 15 நாட்களுக்கு முன்னால் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உஸ்மான் சாலையில் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கான ஒரு மிக நீண்ட பாலத்தை திறந்து வைத்தார்கள். அண்ணா சாலையில் கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிற அந்த மேம்பாலத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலே ஒரு சாதனை பாலம். என்னன்னா, இந்தியாவில் வேறு எந்த மாநகர பகுதியிலும் தரைக்கு அடியில் மெட்ரோவும் தலைக்கு மேலே மேம்பாலமும் எங்கேயும் இல்லை, சென்னையில தான் வந்திருக்கு. அதே மாதிரி கத்திப்பாராவுக்கு போனீங்கன்னா தரை போக்குவரத்து, அதுக்கு மேல மேம்பால போக்குவரத்து, அதுக்கு மேல மெட்ரோ போக்குவரத்து, அதுக்கு மேல இன்னொரு லேயர் மெட்ரோ போக்குவரத்து. அதை பொறுத்த வரைக்கும் 160 அடிக்கு மேல ஒரு மேம்பாலம் அமைக்கும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உலகத்திலேயே எங்கேயும் இல்லை. இதெல்லாம் நடக்கிறப்ப தரை ரோடு வந்து அங்கங்க கொஞ்சம் டேமேஜ் ஆக தான் செய்யும். ரெஸ்டோர் பண்றதுக்கு கொஞ்சம் முடிஞ்சாதான் வேலை செய்ய முடியும். நன்றி.